வாரச்சந்தை பகுதியில் துப்புரவு தொழிலாளர்களுக்கு தளவாட பொருட்களை வழங்கிய நகர்மன்ற தலைவர். சிவகங்கை நகராட்சி துப்புரவு தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு சாதனங்கள், குப்பை அகற்றுவதற்கான சாதனங்கள் இன்று வாரச்சந்தை பகுதியில் நகர்மன்ற தலைவர் CM துரை ஆனந்த் தலைமையில் வழங்கப்பட்டது. நகராட்சி அலுவலகத்தில் பணியாற்றும் துப்புரவு தொழிலாளர்களுக்கு கூடுதலாக குப்பைகள் அகற்றுவதற்கான சாதனங்கள் தேவைப்பட்டன. பருவமழை காலத்தின் போது வடிகால்களை சீரமைப்பது, மரங்கள் சாய்ந்துவிட்டால் அவற்றை வெட்டி அகற்றுவது உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கு சாதனங்களின் தேவைகள் இருந்து வந்த நிலையில் இன்று சிவகங்கை நகர்மன்ற தலைவர் CM துரை ஆனந்த் துப்புரவு பணியாளர்களுக்கு தேவையான தளவாட பொருட்களை வாரச்சந்தை பகுதியில் வழங்கினார். மேலும் துப்புரவு பணியாளர்கள் முறையாக கையுறை போன்ற பாதுகாப்பு உபகரணங்களை அணிந்து பணியாற்ற வேண்டும் என பணியாளர்களுக்கு நகர்மன்ற தலைவர் அறிவுரை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையாளர், சுகாதார ஆய்வாளர், மேஸ்திரி மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள் ராமதாஸ், வீரகாளை ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஆமா, எல்லாம் ஒவ்வொரு ஆள் வாங்க. வாங்க. வழக்கமாக வச்சுக்க பெரியவரே மாறும் வாங்க. அம்மா விளக்கமாறு வச்சுக்க வாங்கம்மா ரெண்டு பேரும். ஏ பெரிய ரூபா வாங்க, ரூபா வச்சுக்க வாயா. விளக்கமாறு வச்சுக்க வாங்கம்மா. சம்பட்டி உண்டு வா ஒரு ஆளு. வாட்சாத்து வாட்சாத்து. இக்கி கரண்டி பாரு. முழுக்க முழுக்க. என்னது பிஎஃப் போட சொல்லு. போட்டு அந்த 11 பேர் இருக்காங்களா? 11 பேருக்கு இருக்கான். 11 பேருக்கு போட சொல்லு. சம்பளம் இன்னைக்கு போட்டுட்டு, சம்பளம் இன்னைக்கு போட்டுருவாங்க. போட்டு வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் அடுத்த வாரத்தை போட சொல்லு.